இன்றைக்கி காலையிலேயே எந்திரிச்ச உடனே முதல்ல ப்ரஷ் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ரெடி ஆகிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அரஃபத் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓடி போயிட்டோம். அங்கே போன உடனே மார்னிங் சப்பாத்தி ஒரு செட்டு நம்ம வாங்கி அடித்தோம். அஞ்சு ரியாலுக்கு கொடுக்குறாங்க. மூணு விதமான சால்னா அது கூட கொடுக்குறாங்க, காய்கறி கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேராக அந்த குலாப் ஜாமுனையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நானும் டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கிளம்பிட்டேன். நம்மளோட அடிப்பட்ட வண்டிக்கு காசு எப்போ தான் தருவீங்க அப்படின்ற மாதிரி அதோட ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சிச்சான்னு கேட்கறதுக்காக நேராக டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அங்கே போயிட்டேன். அங்கே போன உடனே இன்றைக்கி என்னோட லாஸ்ட் ஒர்க்கு முடிஞ்சது. இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எனக்கு எல்லாமே மெயில் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது உனக்கு ஜசீரான்ற ஒரு கம்பெனி, அவங்க தான் ஆயில் எல்லாம் ரோட்டில் ஊற்றிட்டு போனாங்க. ஸோ அவங்க தான் உனக்கு பேமெண்ட் கொடுப்பாங்க, அவங்கள்ட்ட போய் நீ இதுக்கு மேலே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கான நம்பர் எல்லாத்தையும் எனக்கு மெயில் பண்ணிட்டாங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்களுக்கு நான் அனுப்பிட்டேன். அவங்க பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. தெரியல காசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அல்லா கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். அது கிடைச்சாதான் என்னோட வண்டியை நான் ப்ராப்பராக ரெடி பண்ண முடியும். ஆன் the வேல அதை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் அரஃபத் ரெஸ்டாரண்ட் அவங்க ரெஸ்டாரண்ட்டோடைய ஃபேமஸ் பீஃப் தஹாரி ஒன்று, மட்டன் பிரியாணி ஒன்று வாங்கிட்டு அவங்க கடையிலேயே ஒரு ஊறுகாய் டப்பாவும் இருக்குது, அதையும் வாங்கியிருந்தோம். அதை வாங்கிட்டு நம்ம நேராக ரூமுக்கு வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்ப்போம் எப்போ நம்ம அக்கௌண்ட்டுக்கு இந்த பணம் வந்து சேருது அப்படின்னு. அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து சேர்ந்த உடனே எவ்வளோ என்ன ஏதுன்றதை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நம்ம வண்டியை சரி பண்ணும்போது எவ்வளோ செலவாகுதுன்றதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள்.